ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் சாதகமாக வந்து இருக்க முடியாது. உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நான் யாருக்காகவும் இனிமேல் வந்து நம்ம அந்த விஷயங்களில் வந்து தலையிட விரும்பலை. அதனால் நான் வந்து இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன தெ தெரியுதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு வந்து இந்த நேரத்துக்கு இதெல்லாம் வந்து சரியான ஒரு இது வந்து வேணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தேவையான விஷயத்த நான் பார்த்துக்கிறதுக்கான இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் சரி தான், நீங்கள் போக போக எல்லாமே வந்து சரி பண்ணிக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இது பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் ப்ராஜெக்ட்டுக்கு எனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே ப்ராஜெக்ட்டுக்காக வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு விஷயத்த வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாரையும் கன்சல்ட் பண்ணிக்கணும் டீமில் இருக்கவங்கள அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து ஒருத்தர் என்னோட இதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் அதனால் என்ன சொன்னேன்னா, ஆமாம் எல்லோரும் சொல்கிறாங்கங்கிறதுக்காக நம்ம வந்து டக்குன்னு இது பண்ணிட முடியாது, போக போக எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிறது தான் என்னால் வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். ஆனால் அந்த விஷயங்களை நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் அந்த நேரத்தில் வந்து எதையுமே வந்து க சொல்லி பேசிக்க முடியலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சொல்லிக்கவும் சரி நம்ம மறக்கவும் சரி எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கான ஒரு தயாராக வந்து ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சுன்னா தான் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு புரிகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இல்லை அப்படின்னா நம்மளால் எதையுமே வந்து சமாளிக்க முடியாத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது அப்படின்ட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் இந்த நேரத்தில் இதுக்கு வந்து சரியான விஷயத்த வந்து நம்ம சரியாக வந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான இதை வந்து நம்ம காரணத்தோடு எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் வந்து நம்மளால் சரியாக செய்ய முடியும். அதை விட்டுட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரிய வேண்டிய நேரத்தில் புரியும், அதுக்கு அப்புறம் வந்து நான் என்ன சொல்லணுமோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க பார்த்துக்கிறீங்கன்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் அதை பார்த்துக்க வேண்டிய அவசியங்கிறது எங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னோடனே, அவசியத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவசியங்களான விஷயங்களை மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும், அப்பப்போ வந்து எது நடக்கணுமோ அதுக்கான த தகுதிங்கிறது நமக்கு இருக்கணும், அப்படி இருந்தால் தான் எதாக இருந்தாலும் வந்து சரியான ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், பண்ணுறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் ஓகே தான், எதாக இருந்தாலும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து இந்த நேரத்தில் வந்து சரியான ஒரு இதில் வந்து நம்ம பக்குவத்தில் எடுத்துக்கிறது தான் நம்மளுக்கு இப்போ இருக்கிற ஒரு நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் போக போக எல்லாமே வந்து சந்தோஷமாக நடக்கும்.
ஆமா, கரெக்டு தாங்க.
சந்தோஷமாக நடக்கிற விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லையோ சரி அதுக்கு இதுக்கான தேவையற்ற ஒரு சில வேலைகளில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு அதுக்கான இது வந்து கிடைக்கிறதுக்கான தருணங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது நம்மளுக்கு கிடைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம எல்லாத்துக்குமே வந்து சரியான ஒரு இதில் இருப்போம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு தேவையான இதை வந்து நம்ம வந்து இருக்க முடியாத மாதிரியான ஒரு சில நேரங்கள் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கட்டும், கிடைச்சிச்சின்னா அதெல்லாம் நம்மளுக்கு சந்தோஷம்தான். அதை நம்ம வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே நம்ம பேசிக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், பேசிக்க வேண்டிய அவசியங்கிறது நமக்கு இல்லை.